ஜெய் கட்டு வேணுகோபால சுவாமி அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம் பதிமூன்றாவது அத்தியாயம் ஷேத்ரேத் விபாக யோகா ஸ்லோகம் பதினான்கு विवर्जितं असक्तं सर्वभृत्यैव निर्गुणं गुणभोक्तृच கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் ஷேத்ர ஷேத்ரஜின விபாக யோகத்தை போதிக்கிறார் பரமாத்மா உபதேசம் செய்கிறார் அர்ஜுனா ஆத்மா இயல்பிலேயே புலன்கள் கொண்டிருக்கவில்லை மற்றும் புலன்கள் எதுவும் ஆத்மாவிற்கு தேவையில்லை இருப்பினும் ஆத்மா அனைத்து புலன் உறுப்புகளையும் உணர முடியும் இயற்கையாகவே ஆத்மா மற்றும் உடலுக்கு எந்த தொடர்பும் இல்லை ஆனால் அது உடலை ஆதரிக்கிறது எல்லாவற்றிலும் பற்றற்ற ஆத்மா உடலின் அனைத்து செயல்பாடுகளையும் ஆதரிக்கிறது ஆத்மாவுக்கு என்று குணங்கள் அல்லது பண்புக்கூறுகள் எதுவும் இல்லை இருப்பினும் அனைத்து குணங்களையும் பண்புகளையும் ஆத்மா அனுபவிக்கிறது ஆத்மா இயற்கையாகவே சத்வகுணம் ரஜோகுணம் தமோகுணம் ஆகியவற்றை கொண்டிருக்கவில்லை ஆனால் கர்மபந்தம் காரணமாக ஆத்மா உடலுக்குள் செல்கிறது ஆத்மா உடலில் இருக்கும்போது இந்த அனைத்து குணங்களையும் அனுபவிக்கும் திறன் கொண்டது அதுபோலவே ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஆத்மாவின் இயற்கையான குணங்களை வெளிப்படுத்துகிறார் நாமே ஆத்மாக்கள் என்றும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வெளிப்படுத்தும் குணங்கள் அனைத்தும் நமது குணங்கள் என்றும் உணர்வோம் நாம் கர்ம வினையால் இந்த உடலுக்குள் வந்துள்ளோம் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட்டால் நாம் நமது இயற்கை நிலையை அடைவோம் மேலும் நமது இயற்கை நிலையை அடைய இந்த உடலில் இருக்கும் முயற்சி செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்வோம் நமது இயற்கை நிலையை அடைவதற்கு நமது அசல் தன்மையையும் குணங்களையும் தொடர்ந்து நினைவுகூர்ந்து நாம் ஸ்ரீமன் நாராயணையது என்பதை உணர்வோம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அல்லது ஸ்ரீமன் நாராயணத்திலே சரடைந்து நம் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்ற முயற்சிக்கும் அதே வேளையில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைகளை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம் சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வபுச்சைவ நிர்குணம் குணபோக்திருச்ச ஸ்ரீமத் பகவத்கீதாவின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் பதினெட்டு அறுபத்தைந்திலிருந்து எழுபது வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு எட்டு விஷயங்களை செய்ய தரப்பட்டுள்ளது இந்த எட்டு விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதாவை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷே வச்சனம் தவா இதன் பொருள் கிருஷ்ணா தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும் அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லாவிதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார் நாமும் இந்த எட்டு விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம் இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை தபஸ் யாகம் எதுவும் இல்லை நாம் செய்ய வேண்டிய எட்டு வாக்குறுதிகளை சொல்லுகிறேன் நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலையிறுத்துங்கள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம் இதோ அந்த எட்டு வாக்குறுதிகள் முதலாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன் இரண்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன் மூன்றாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன் நான்காவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் பின்பற்ற சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன் ஐந்தாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் ரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன் ஸ்ரீமன் நாராயணா அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன் ஆறாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா மா சுச்சகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன் எனவே அடியேன் எதற்காகவும் வருத்தப்பட மாட்டேன் ஏழாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா எங்களுக்காக ஸ்ரீமத் பகவத்கீதாவை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள் தினமும் ஒரு ஸ்லோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதி அளிக்கின்றேன் எட்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் கீதையை வழங்கி உள்ளீர்கள் கீதையைப் பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு கீதையில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன் ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன் உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன் உங்களுக்காகவே பணி செய்வேன் இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம் ஸ்ரீமன் நாராயணா கரிஷே வச்சனம் தவா ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் செயல்படுவேன் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்பணமஸ்து ஜெய் ஸ்ரீமன் நாராயணா சர்வேந்திரியா गुणाभासंेन्द्रिय विवर्जितं असक्तं सर्वभृत्यैव निर्गुणं गुणभोक्तृ च सर्वेन्द्रियगुणाभासं सर्वेन्द्रियविवर्जितम् असक्तं सर्वभृत्यैव निर्गुणं गुणभोक्तृ च